நிலைமை என்ன? இந்த இன்னைக்கு பேசியிருக்காரு மன் கி பாத். என்ன இவங்க நேருக்கு நேர் கேள்வி கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. என்ன ஒரு சின்ன ரூமுக்குள்ள அடைச்சு போட்டுக்கிட்டு ஒரு மைக்கை வச்சுக்கிட்டு எல்லோரும் நல்லா இருக்கிறீர்களா அப்படின்னு நம்ம அதுக்கு மட்டும் பேசுவான். ஏன் எதிர்த்தாப்புல கேள்வி கேட்க ஆள் இல்லை, ஆளை பார்த்தா கை கால் நடுங்கிடும், ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு காலுக்கு. இதுதான் நிலைமை, இவருடைய நிலைமை. அதில் சொல்றாரு, இந்த கருப்பு பணத்திற்கு எதிரான இந்த போர்ல நம்ம என்ன செய்யறோம், சாமானியர்கள் தான் நீங்கள் எல்லாம் படை வீரர்களா இருக்கிறீர்கள். கரெக்டா சொல்லியிருக்கேன் இதை மட்டும். ஏன் இந்த போர்ல சாவுறதுக்குள்ள சாமானியன் தான். அம்பானியோ அதானியோ ரஜினியோ எவனுமே வரிசையில நிக்கல. இன்று சாவுறது எல்லாமே வந்துகிட்டு சாதாரண மக்கள் எல்லாம் சாவுறாங்க. சொல்றான் எல்லாத்தையும் டிஜிட்டல் மயமா மாத்த போறாராம். நோட்டே கிடையாது, எல்லாம் டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு, அந்த கார்டு, இந்த கார்டு, டிஜிட்டல் கார்டு, இந்த மாதிரி வந்துகிட்டு எல்லாத்தையும் நாங்கள் வந்து டிஜிட்டல் மயமா மாத்த போய் மாத்தி நோட்டே இல்லாத ஒரு பண பரிவர்த்தனை செய்ய போறோம் அறிவிக்கிறாரு. முதல்ல உனக்கு இந்த நோட்டையாவது உருப்படி அடிக்க தெரிஞ்சா உனக்கு? அந்த நோட்டையே ஏழு டிசைன் அறிவிச்சு அடிச்சு கடைசியில் நானூறு டிசைன்ல இருக்கு ஐநூறு ரூபா நோட்டு. கள்ள நோட்டு அடிக்கிறவனே குழம்பிட்டான் அப்படின்னு மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அடிக்கிறவன் எல்லா நோட்டுமே இப்ப நல்ல நோட்டுன்னு சொல்ல போறாங்க. அதான் நடக்க போகின்றது. அப்ப நோட்டு அடிக்க துப்பு இல்ல, ஒழுங்கா நோட்டு அடிக்க உனக்கு திராணி இல்ல, நீ என்ன செய்யற, எல்லாத்தையும் டிஜிட்டல் மயமாக்க போறியா? என்ன விவசாயிகள் எல்லாம் வந்துகிட்டு அவன் ஏறும் கலப்பையும் பிடிச்சி உழுகிறவனுக்கு அவனுக்கு டெபிட் கார்டுனா என்ன, கிரெடிட் கார்டுனா என்ன, டிஜிட்டல் இந்தியானா என்னன்னு தெரியுமா அவனுக்கு? அவன்கிட்ட போய் என்னது நீங்க வந்துகிட்டு சோறு தின்றதா இருந்தா டிஜிட்டல் கார்டு வச்சு யூஸ் பண்ணிக்கிறீங்க. அந்த டிஜிட்டல் கார்டை வச்சு அவன் என்னடா செய்வான்? அவனுக்கு டூ பாத்ரூம் போறதுக்கு வீட்டுல கழிப்பறை இல்ல. இதே மோடி மஸ்தான் தான் சொன்னா என்ன, கோயில் கட்டுவதை விட கழிப்பறை கட்டுவதுதான் முக்கியம். ஏன் கழிப்பறையே இல்லாம பல கிராமங்கள் இருக்கிறது. அப்ப கழிப்பறையே இல்லாதவனுக்கு போயிட்டு டிஜிட்டல் கார்டு கொடுக்குறியா, அதை வச்சு அவன் மலம் அள்ளுறதுக்கா? சொல்லு பாப்போம். இந்த டிஜிட்டல் கார்டை வச்சு நீ என்ன செய்ய முடியும்? எல்லா கிராமத்துக்கும் சாலை வசதி கொடுத்துட்டியா? எல்லா கிராமத்திலையும் மருத்துவமனைகளை கட்டி விட்டீர்களா? எல்லா கிராமத்திலையும் அடிப்படை வசதிகள், குடிநீர் வசதி, சாக்க சாக்கடை வசதி எல்லாம் வெளியேற மாதிரி உண்டான எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துட்டியா? அதை செய்ய வக்கு இல்ல, துப்பு இல்ல, டிஜிட்டல் மயமாக்க போறாராம். நீ டிஜிட்டல் மயமாக்கி கிழிச்சது எங்களுக்கு தெரியாது.